சார், என் பணம் சார், நான் என் உழைப்பு.
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத நீ. ரோடு உங்க ரோடு கிடையாது இது.
சார், ரோட்ல சார்.
ரோடு உங்க ரோடு கிடையாது. ரோடு உங்க ரோடு
30 பேரு வாழ்வாதாரம் போகுது. என்ன பண்ணலாம்?
அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு.
நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி பாத்துறேன்.
போய் பாரு தம்பி, சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் பாரு.
நாலு வாட்டி என்ன சார்? நாலு வாட்டி பாத்துட்டேன். நாலு வாட்டி பாத்துறேன் சார், ரெஸ்பான்ஸே இல்ல. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு அவன் காலை உயர்ந்த குறை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பாத்துக்கிறேன், கடன் வாங்கி பாத்துக்கிறேன். ஒரு நாள் ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிரின்ற இப்ப வந்து மயிரின்ற நாலு வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்.
பேசாத அது மாதிரிலாம் தேவையில்லாம.
அவர்தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
30 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன். மயிரின்ற மயிறு வெளியே போடான்ற என்ன பண்ணிட்டாங்க? 364 பிரியாணி சாப்பிடுறானுங்க, ஒண்ணும் பிரச்சனை நடக்கல.
நானே 4 வருஷம் பிரியாணி சாப்பிட்டேன்.
இதே ஸ்டேஷன்ல வந்து சாப்பாடு சாப்பிடுறாங்க.
எவ்வளவு தூரம் போ, எவ்வளவு தூரம் போ.
சும்மா வந்து அப்படியே மயிரிக்கிறா.
போலீஸ்லாம் எங்கப்பா ஆளை காணோம்?
அப்ப நம்ம ஏதோ கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க.
பெட்ரோல் என்ன பெட்ரோல் தூக்கி குளிக்கலாம், தீ குளிக்கலாம் வாடா.
சும்மா வந்து கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ண. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? ஏய், பணம் இல்லாத வர முடியாதா? பிச்சர்ரா நாய்களை பிச்சர்டா. அப்படிதான் ட்ரீட் பண்ணுவானுங்க. பிச்சர்ரா அப்படிதான் பண்ணுவாங்க. இந்த கஷ்டப்பண்ண வர 1000 10,000 கூட 1 லட்சம் கூட கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா மாத்தினா வரேன். கேட்டு கேட்டு மாத்திரா. திடீர்னு வந்து மூடு மூடுனா சை அந்த காரியத்தை கொஞ்சம் பாத்தலாம்.